அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் ஓதப்படுகிற ஹுத்பா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே மொழிபெயர்த்து வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஹிஜ்ரி 1446 ஷவ்வால் மாதம் பிறை 26, 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் திகதி ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை வழங்கியிருக்கிறார்கள். அல் கிராஅத்து ஃபவாயித் வ அவாயித். அல் கிராஅத்து ஃபவாயித் வ அவாயித் முக்கியமான ஒரு தலைப்பு. வாசிப்பு, அதன் பயன்களும் பலன்களும் என்ற ஒரு முக்கியமான தலைப்பை இன்று வழங்கியிருக்கிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வாசிப்பினால் மனிதன் பூர்ணமடைகிறான் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். வாசிப்பு என்பது அது எவ்வளவு ஒரு உயர்ந்த பயன் நிறைந்த பலன் நிறைந்த ஒரு பழக்கம் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். இதை இன்றைய ஹுத்துபாவிலே மிகச் சுருக்கமாக நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹில் அலீம் தில் ஃபத்லி வத் தக்ரீம் வல் இஹ்சானில் அமீம் அமர நபியஹு பில் கிராஅ ورتب عليها عظيم الثواب وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله أحرص الناس على ما يفيدهم ويجعلهم مرتقين وينفعهم صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وكل من تبع نهجه إلى يوم الدين وبعد. கண்ணியமான சகோதரர்களே, இந்த தலைப்புல முக்கியமான பல விடயங்கள் வந்திருக்கிறது. ஃபத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக். சூரா அலக் முதலாவது வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக். உம்மை படைத்த உம்முடைய இறைவனின் பெயரால் வாசிப்பீராக. உம்மை யார் படைத்தானோ படைத்த அந்த ரப்புடைய பெயரால் நீங்கள் வாசியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்கிறான். எனவே வஹரிசு அலல் இல்மின் நாஃபி துஃப்லிஹு, நீங்கள் பயனுள்ள அறிவை அடைவதற்காக நீங்கள் ஆசைப்படுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். வப்துலு அவ்காத்தக்கும் ஃபில் கைர் தஸ்அது, உங்களது நேரங்களை நல்ல விடயங்களுக்காக செலவிடுங்கள், பயன்படுத்துங்கள், நீங்கள் சுபீட்சம் அடைவீர்கள்.
முஸ்லிம் சமூகமே, யஅலமு தெரிந்து கொள்ளுங்கள், ஹப்பபல்லாஹு இலைக்குமுல் கிராஅ, அல்லாஹ் வாசிப்பு என்கிற அந்த பழக்கத்தை உங்களுக்கு விருப்பமாக்கட்டும். இந்த வாசிப்பு என்பது அன்னல் கிராஅ வகூதுல் அக்ல், மனித சிந்தனைக்கான ஒரு எரிபொருள். மனித சிந்தனையை இயக்குவதிலே வாசிப்பு என்பதற்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கிறது. சிராஜுல் ஃபஹம், விளக்கம், அண்டர்ஸ்டாண்டிங், புரிதலின் ஒரு விளக்காக இந்த வாசிப்பு இருக்கிறது. ஃபஹிய துனீருலில் இன்சான் அத்துரூபல் ஹாலிகா, மனிதனுக்கு இருண்ட பாதைகளை, இருள்களை மனிதனை விட்டும் அகற்றி விடுகிறது. வதக்ஷிஃபு லஹு மா ஜஹிலஹு, அவன் அறியாமையின் இருளை அவனை விட்டும் நீக்கி விடுகிறது. அறிவின் அறிவாற்றலின் பாதைகளை அவனுக்கு திறந்து விடுகிறது. வஹிய மின் அஅஸமி வசாயிலில் இல்ம் அல்லதி கர்ரமஹுல்லாஹ் வரஃபஅ ஷஅனஹு ஃபீ கிதாபி. வாசிப்பு என்பது அறிவை அடைந்து கொள்வதற்கான மிகப்பெரிய ஒரு வசாயில், ஊடகமாக இருக்கிறது. ஒரு மனிதன் அறிவாளியாக மாற வேண்டுமாக இருந்தால் அவன் முதலில் வாசிக்க வேண்டும். அதனால் தான் அல்லாஹு தஆலா நபிக்கே சொல்கிறான், இக்ரா, ரீட் பண்ணுங்க, வாசிங்கள் என்று சொல்கிறான். எனவே வாசிப்பு என்பது அறிவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வழியாக, பாதையாக, ஊடகமாக இருக்கிறது. அல்லாஹ் அறிவினுடைய மகத்துவத்தை சொல்கிற போது அந்த அறிவு என்பது மனிதனை மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்கிறது. அல்லாஹ் சூரா அல் முஜாதலாவின் 11வது வசனத்திலே சொல்கிறான், யர்ஃபஇல்லா அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களில் ஈமான் கொண்டவர்களுக்கும் அறிவு ஞானம் வழங்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் அந்தஸ்துகளை, பதவிகளை உயர்த்துகிறான். யர்ஃபஇல்லாஹ் அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், அல்லாஹ் அந்தஸ்துகளை அதிகப்படுத்துகிறான் என்று சூரா அல் முஜாதலாவின் 11வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நபிமொழியில் வருகிறது, மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், யார் ஒரு பாதையிலே அறிவை தேடுவதற்காக நடந்து செல்கிறாரோ, சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah, அல்லாஹ் அதன் மூலமாக சுவனம் அடைவதற்கான அந்த பாதையை அல்லாஹ் அவருக்கு இலகுபடுத்துகிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆன் அறிவின் மகத்துவத்தை சொல்கிறது.
அல்லாஹ்வுடைய தூதர் அறிவை தேடுவதற்காக முயற்சி செய்கிறவன் சொர்க்கத்தை அடைந்து கொள்கிற அந்த பாதை அவனுக்கு இலகுபடுத்தப்படுகிறது என்பதை சொல்கிறார்கள். அது மாத்திரமன்றி وَقَدْ كَانَ يَقْبَلُ فِدْيَةَ بَعْضِ الْأَسْرَى, அதாவது சில போர் கைதிகள், சில அடிமைகள், போரிலே பிடிக்கப்பட்டவர்கள், அவர்கள் தண்டப்பணம் அறவிடப்பட்ட நேரத்திலே சிலருக்கு, எழுத படிக்க தெரிந்த சிலருக்கு அவர்களுக்கான அந்த ஃபிதியாவாக, அவர்களுக்கான அந்த கராமா தண்டப்பணமாக அவர்கள் எழுத வாசிப்ப படித்துக் கொடுப்பது, எழுதுவதற்கும் வாசிப்பதற்கும் படித்துக் கொடுப்பதை அதற்கான பிரதியீடாக அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனை அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரவாதியாக மாற்றுவதற்கான பெருமானம் என்பது மிகப்பெரியது. அந்த பெருமானத்திற்கு ஈடாக அல்லாஹ்வுடைய தூதர் எழுத படித்து எழுத வாசிக்க கற்றுக் கொடுப்பதை ஆக்கினார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப எழுத படிப்பது என்பது, வாசிப்பது என்பது ஒரு மகத்தான, ஒரு சிறந்த மனிதனுக்கு பயன் தரக்கூடிய ஒன்று என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். அறிவை அறிந்து கொள்வதற்கான, ஒரு மனிதன் உயர்ந்த இடத்தை அடைந்து கொள்வதற்கான ஒரு ஊடகமாக, ஒரு வழியாக இந்த வாசிப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்படுகிறோம். وَمِنْ فَوَائِدِ الْقِرَاءَةِ, வாசிப்பினுடைய மிக முக்கியமான பயன்பாடுகளில் ஒன்றுதான் அன்னஹா வசீலத்துன் இலா கிராஅத்தி கிதாபில்லா அல் ஹாதி இலா சிராத்தில் முஸ்தகீம். மிக உயர்ந்த பயன்பாடுகளில், பிரயோசனங்களில் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய நேர்வழியை, சரியான பாதையை தெரிந்து கொள்ளக்கூடிய வேதத்தை அவன் வாசிப்பதற்கு இந்த வாசிப்பு என்கிற இந்த அறிவு துணை புரிகிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, வாசிப்பை பொறுத்தவரையும் இது முக்கியமான ஒன்று. அல்லாஹ் குர்ஆன்ல படிங்கன்றான், வாசிங்கன்றான். அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் ஓத வேண்டாமா? அஃபலா யததப்பரூன், சிந்திக்க வேண்டாமா என்று சொல்கிறான். சிந்திக்க வேண்டுமாக இருந்தால் அதை அவன் படிக்க வேண்டும். எனவே வாசிப்பு என்பது மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், யா அஹ்லல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, கத் ஜாஅக்கும் ரசூலுனா, உங்களுக்கு நம்முடைய தூதர் வந்திருக்கிறார். யுபையினு லக்கும் கசீரன் மிம்மா குன்தும் துக்ஃபூன மினல் கிதாப், வேதத்திலே நீங்கள் எவைகளை எல்லாம் மறைத்து கொண்டிருந்தீர்களோ அப்படி மறைத்து கொண்டிருந்தவற்றை அவர் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார்.
யஅஃபு அன் கஸீரின், உங்களுக்கு நிறைய உங்களுடைய விடயங்களை அவர் மன்னித்து விடுவார். கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபும் முபீன், அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நூர் வெளிச்சம் வந்திருக்கிறது, ஒரு தெளிவான வேதம் வந்திருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், யஹ்தி பிஹில்லாஹு மனித்தபஅ ரிதுவானஹு, அதை கொண்டு அல்லாஹ் தன்னுடைய திருப்பொருத்தத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறான். சுபுல சலாம், சாந்தி மிக்க ஒரு பாதையை அவர்களுக்கு காட்டுகிறான். வயுஹ்ரிஜுஹும் மினல் ظுலுமாத்தி இலன் நூர், அவர்களை இருள்களிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி அவர்களுக்கு வழிகாட்டுகிறான், வெளியேற்றுகிறான் அவனுடைய அனுமதி கொண்டு. வயஹ்தீஹிம் இலா சிராத்திம் முஸ்தகீம், அவர்களுக்கு நேர்வழியை அவர்களுக்கு வழிகாட்டுகிறான். கண்ணியமானவர்களே, வாசிப்பு மனித சமுதாயம் நேர்வழி அடைவதற்கு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேதத்தை அறிந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கிறது. இருள்கள் என்கிற வழிகேட்டிலிருந்து வெளிச்சம் என்கிற நேர்வழிக்கு அவனை வாசிப்பு என்கிற இந்த ஊடகம் அழைத்து செல்வதற்கு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை, அமைதிமிக்க ஒரு பாதையை அவர் அடைந்து கொள்வதற்கான ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை இந்த அல் குர்ஆனிய வசனத்திலிருந்து நமக்கு மிக தெளிவாக இந்த குத்துபாவிலே சொல்லித் தருகிறார்கள். ஃபபில் கிராஅ துதப்பரு ஆயாத்து, வாசிப்பின் மூலமாக அவனுடைய வசனங்கள் ஆய்வு செய்யப்படுகின்றன, சிந்திக்கப்படுகின்றன, அவனுடைய நேர்வழி வழிகாட்டுதல் அவனுக்கு தெளிவாகின்றன. வலவு லம் யகுன் லில் கிராஅத்தி ஃபாயிதத்துன் இல்லா அன்னஹா வஸீலத்துன் இலா இஸ்திம்தாரி துரரில் குர்ஆனி லகஃபா பிஹா மஸியா. இந்த வாசிப்பின் மூலம் அல் குர்ஆனுடைய ஆழ்ந்த அந்த கருத்துக்களை பெறுவது மட்டும்தான் பிரயோசனம் என்று இருக்குமாக இருந்தால் அதுவே இந்த வாசிப்பின் பிரயோசனத்துக்கு போதும். அப்படின்னு சொன்னா, நீங்க வாசிப்பு, உங்களுடைய வாசிப்பு பழக்கம் குர்ஆனை படிப்பதற்கு மட்டும்தான் பயன் தருகிறது என்றால் அதுவே உங்கள் வாசிப்பின் அந்த பயன்பாட்டுக்கு மிக போதுமானதாகும். ஆனால் அது மட்டும் வாசிப்பினுடைய நோக்கம் அல்ல. அதுதான் நீங்க வாசிப்பு பழக்கத்தால குர்ஆனை மட்டும்தான் படிக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்கிறீங்க, அதுதான் நீங்க செய்றீங்கன்றா அதுவே போதும் அந்த வாசிப்பினுடைய உச்ச பயனை நீங்கள் அடைகிறீர்கள் என்பதற்கு. வமின் ஃபவாயிதில் கிராஅ, கிராஅத் வாசிப்பினுடைய அடுத்த பிரயோசனம் என்றால் அன்னஹா துக்பிருக பினபஇல் உமம் வ சகாஃபாத்தில் முஜ்தமா. வாசிப்பினுடைய மிக முக்கியமான பிரயோசனங்களில் உள்ளது என்னவென்றால், அதாவது கடந்த கால சமுதாயங்களுடைய செய்திகளையும் அவர்களுடைய கலாச்சாரங்களையும் உங்களுக்கு வாசிப்பு பழக்கத்தின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள்.
அதே மாத்திரமல்ல, அவர்கள் எதன் மீது இருந்தார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அதிலே சரியானதை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். ஃபமா கான சவாபன் அதாவது தத்தபஉஹு வமா கான மின் ஹத்தஇன் தஜ்தனிபுஹு. நீங்கள் நல்லதை பின்பற்றுறீங்க, மோசமானதை விட்டு விடுகிறீர்கள். கடந்த கால சமுதாய வரலாற்றிலே நல்லவைகளை நாம் பின்பற்றுகிறோம், மோசமானவைகளை நாம் விட்டு விடுகிறோம். அல்லாஹ் சொல்றான், குல் சீரு ஃபில் அர்த், சூரா அன்ஆமிலே 11ஆம் வசனத்திலே சொல்கிறான், நீங்கள் நபியை சொல்லுங்கள், பூமியிலே நீங்கள் பயணம் செய்யுங்கள், சுற்றித் திரியுங்கள். சும்மந்துரு கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். உங்கள் அதாவது அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்ப்பித்தவர்களது முடிவு என்ன என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வாசிப்பினுடைய முக்கியமான பயன்களில் இதுவும் ஒன்று. கடந்த கால வரலாற்றை, கடந்த கால சமுதாயங்களை, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் நல்லது செய்யும் போது எப்படி அல்லாஹ்விடத்திலே வரவேற்கப்பட்டார்கள், அவர்கள் பாவிகளாக இருந்தபோது எப்படி அழிக்கப்பட்டார்கள், நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதற்கான படிப்பினைகளை நாம் அறிந்து கொள்வதாகும். وَمِنْ فَوَائِدِهَا مَعْرِفَةُ الْآرَاءِ الْمُخْتَلِفَةِ مِنَ الْأُمُورِ. வாசிப்பினுடைய அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், பல்வேறு தரப்பட்ட கருத்துக்களை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய சிந்தனையினுடைய அதாவது விஜஹாத்துகள், அவர்களது பார்வைகள் எப்படி இருக்கிறது, அவர்கள் ஒன்றை எப்படி சிந்திக்கிறார்கள், எப்படி அதனுடைய கருத்தை அவர்கள் உள்வாங்குகிறார்கள் என்ற பலதரப்பட்ட கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு இந்த வாசிப்பு துணை பெறுகிறது. எனவேதான் فَإِنَّ مَنْ يَعْرِفُ ذَلِكَ, யார் இந்த வாசிப்பினுடைய நோக்கங்களை சரியாக தெரிந்து கொள்கிறாரோ, வாசிக்கிறாரோ, அவர் சிந்தனையினால் வளர்ச்சி அடைகின்றார். அவரது சிந்தனை உயருகிறது, அவரது கருத்தோட்டங்கள் விரிவு பெறுகிறது. இதன் மூலமாக அவர் ஒரு நிலைப்பாட்டில் இருந்தாலும் எதிர்கருத்துள்ளவர்களது சிந்தனைகளை அவர் படிக்கிறார். தனக்கு எதிரானவர்களது நல்ல கருத்துக்களை சிலபோது அவர் உள்வாங்குவதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே வாசிப்பு என்பது மிக முக்கியமான ஒரு பழக்கம். சில பேர் அவர்களது வாழ்க்கையை பார்த்தா ஒரு சுருங்கிய வாழ்க்கை, தான் எதை சிந்திக்கிறார்களோ அதுதான் அறிவு என்று நினைக்கிறார்கள், தான் எதை செய்கிறார்களோ அதுதான் உச்சகட்டமான அவர்களது சிந்தனை என்று நினைக்கிறார்கள். வாசிப்பின் மூலம் பலதரப்பட்ட மனிதர்களது சிந்தனையை ஒருவன் தெரிந்து கொள்கிறான், பலருடைய அந்த கருத்தோட்டங்களை புரிந்து கொள்கிறான், ஒரு விஷயத்தை ஒவ்வொருவரும் எப்படி நோக்குகிறார்கள் என்ற அந்த நோக்கங்களை அவன் தெரிந்து கொள்கிறான். எனவே இது ஒரு மனிதனிடத்தில் ஒரு ஆழமான ஆளுமையை, ஆழமான ஒரு அறிவை, ஒரு சமுதாயத்தினுடைய சிந்தனையை, ஒரு பொதுவான ஒரு சிந்தனை விருத்தியை அவனுக்கு உண்டாக்குகிறது என்பதை இந்த குத்துபாவிலே மிக தெளிவாக சொல்கிறார். ومن فوائد القراءة அத்தஃபக்குஹு ஃபி உமூரி ஷரீஆ வல் ஹயாத்தி உமூமன். பொதுவாக வாசிப்பு என்பது மார்க்க விவகாரங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதலுக்கு காரணமாக இருக்கிறது. பொதுவாக வாழ்க்கையை அவன் பலதரப்பட்ட துறைகளை அவன் தெரிந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கிறது. எனவேதான் அல்லாஹு தாலா வாசிப்பினுடைய நோக்கங்களை பல இடங்களில் சொல்கிறான். குர்ஆனிலே கல்வியை சொல்கிற போது அத்தௌபா 122வது வசனத்திலே சொல்கிறான், வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபா. ஈமானிய சமுதாயம் ஒரேடியாக அவர்கள் புறப்பட்டு செல்லக்கூடாது, ஒரேடியாக அவர்கள் யுத்தத்துக்கு சென்றுவிடக் கூடாது. ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபத்துன். ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் ஒரு சாரார் வெளிக்கிளம்பி செல்ல வேண்டாமா? லியத்தஃபக்கஹு ஃபித்தீன். அவர்கள் மார்க்க விவகாரங்களில் அவர்கள் விளக்கம் பெற்று, வலியுன்திரு கௌமஹும் இதா ரஜஉ இலைஹிம் லஅல்லஹும் யஹ்தரூன். அவர்கள் திரும்பி வருகிற வேளையில் அறிவை அடையாதவர்களுக்கு அவர்கள் கவனமாக இருப்பதற்காக, எச்சரிக்கப்படுவதற்காக, அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக ஒரு கூட்டம் அறிவை தேடுவதற்காக கிளம்ப வேண்டாமா என்று அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே அறிவு என்பது ஒரு பரந்த சமுதாயத்தை, விரிந்த ஒரு சமுதாயத்தை, ஒரு நல்ல கலாச்சாரம் மிக்க ஒரு சமுதாயத்தை, ஒரு சிறந்த ஒரு சந்ததியை உருவாக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படையாகும். அறிவை மக்கள் இன்றைக்கு வேற கோணத்தில் திரும்பி அதை ஒரு சடவாத அல்லது ஒரு வியாபார ஜொப் மார்க்கெட்டிங்காக அதை ஆக்கிவிட்டார்கள். அது வேறு, அது இந்த குத்துபாவில் சொல்லப்படவில்லை. இன்ஷா அல்லாஹ் நம்ம தனியான ஒரு தலைப்பில் அதை பேசலாம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அறிவின் மகிமை பற்றி அல் குர்ஆனும் நபிமொழிகளும் நிறைய பேசுகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு ஹைரை, நலவை நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் மார்க்கத்திலே அண்டர்ஸ்டாண்டிங், விளக்கங்களை கொடுத்து விடுகிறான். எனவே வாசிப்பு என்பது மார்க்க விளக்கங்களை ஒரு மனிதன் அடைந்து கொள்வதற்கான ஒரு ஊடகம், புரிதலை, ஒரு மார்க்க விவகாரங்களை நல்ல முறையில் அறிந்து கொள்வதற்கான ஒரு ஊடகம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, வலைச தஃபக்கு, இந்த புரிந்துணர்வு அல்லது விளக்கம் அல்லது புரிதல் என்கிற இந்த தஃபக்கு ஃபிக்ஹ், இது கமா லா யக்ஃபா அலைக்கும் மக்சூரன் அலல் ஃபிக்ஹி வ மசாஇல் ஷரீஆ. இது மார்க்க விவகாரங்களில் ஏற்படுகிற புரிதலை மட்டும் உள்ளடக்கல, பொதுவாக பல் ஹுவ ஷாமிலுன் லிகுல்லி மா யன்ஃபஉ அல் இன்சான வ யுஃபீது, மனிதன் பயனடைகிற அனைத்து துறைகளையும் உள்ளடக்கும். புரிந்துணர்வுனா மார்க்கத்தை மட்டும், தொழுறத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டார், நோன்பு பிடிக்கிறதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டார், அல்லது மார்க்க விவகாரங்களை நடைமுறைப்படுத்துவதை மட்டும் புரிந்து கொண்டார் என்பதை மட்டும் அது உள்வாங்காது. இது அல்லாமல் சகல துறைகளிலும் மனிதனுக்கு எதிலையெல்லாம் பிரயோசனம் இருக்கிறதோ அவைகளையெல்லாம் அவன் சரியாக புரிந்து கொள்வது, சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக்குவதுதான் இந்த புரிதல் என்பதனுடைய சரியான அர்த்தமாகும். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதனை அறியாமை என்கிற ஒரு தாழ்ந்த இடத்திலிருந்து அறிவு என்கிற ஒரு உயர்ந்த இடத்திற்கு அவனது அந்த புரிதல், அவனது அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அவனது விளக்கம் அவனை கொண்டு செல்கிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களை, இது நல்ல ஒரு தலைப்பு. இது ஒமினல் மஜாலாத்தின் நாஃபிஆ அல் கிராஆ ஃபில் மௌதுஆ அல் கானூனியா. அதாவது வாசிப்பில் பொதுவாக நீங்கள் எதையெல்லாம் வாசிக்கணும்? அல் மௌதுஆத் அல் கானூனியா, சட்டம் சம்பந்தமான விஷயங்களை வாசிப்பது. வல் இஜ்திமாஇயா, சமூக ரீதியான விஷயங்களை வாசிப்பது. வல் இக்திசாதியா, பொருளாதார ரீதியான விஷயங்களை வாசிப்பது. வத்தர்பவியா வல் ஃபிக்ரியா, கல்வி அறிவுசார் விஷயங்களை வாசிப்பது. வகைரிஹா மின் மனாஹியல் இல்மி வல் மஅரிஃப், இது போன்ற சகல விதமான துறைகளையும் வழிகாட்டுதல்களையும் புரிந்து கொள்வதுதான் இந்த வாசிப்பு ஏற்படுத்த விளைகிற ஒரு சரியான ஒரு புரிதலாகும். மார்க்கத்தை மட்டும் புரிந்து கொள்வதல்ல, அவர் சட்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும், சமூகம் சார்ந்த விவகாரங்களை அவர் புரிந்து கொள்ள வேண்டும், பொருளாதார துறைகளை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும், கல்வியை சிந்தனை சார்ந்த விடயங்களை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வாசிப்பினுடைய மிக முக்கியமான அடிப்படையாக இருக்கிறது. ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஸ்லுகு சபீலல் இல்ம், இல்ம் அறிவுடைய பாதையிலே நீங்கள் பயணியுங்கள். ஃபஇன்னஹு மின் வசாயிலின் நஜா, அது வெற்றிக்கான ஒரு ஊடகமாக இருக்கிறது. வாழ்க்கையிலே நீங்கள் நன்மையை அடைந்து கொள்வதற்கான ஒரு பாதையாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிந்து கொள்ள கடமைப்படுகிறோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபத்தகுல்லாஹ் வஹ்ரிசு, நீங்கள் உங்களது நேரங்களை வாசிப்பதற்காக நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களது நேரங்களை பயனுள்ள விதமாக நீங்கள் பயன்படுத்தணும்டா, அந்த பயனுள்ள அந்த செயல்களிலே மிக முக்கியமானது உங்கள் வாசிப்பாகும். உங்கள் நேரங்களை நீங்கள் நல்ல விடயங்களில் பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்கள் வாசிப்பு என்பது மிக நல்ல விஷயங்களில் உள்ளதாக இருக்கிறது. ஒரு அறிவுள்ள ஒரு அறிஞரிடத்தில் கேட்கப்பட்டது, சுஇல அஹதுல் முஃபக்கிரீன அம்மன் யும்கினு அன் யகூதல் ஆலம், இந்த உலகத்தை நிர்வாகம் பண்ற தகுதி யாருக்கு இருக்கிறது என்று கேட்கப்பட்ட போது, அல்லதீன யஅரிஃபூன கைஃப யக்ரஊன், எப்படி வாசிப்பது என்று தெரிந்தவன் தான் உலகை ஆளும் தகுதி பெறுகிறான் என்று சொன்னார். சுப்ஹானல்லாஹில் அஸீம். காரணம் என்னென்றால், வாசிப்பு என்பது ஒரு மனிதனை பரந்த ஆளுமை மிக்கவனாக மாற்றுகிறது. பல்வேறு உலக விவகாரங்களை பற்றி அறிவு இருக்கிறது. எனவே அறிவும் ஆளுமையும் நிறைந்த ஒரு மனிதன் அவன் கண்டிப்பாக வாசிப்பு பழக்கம் உள்ளவனாக இருப்பான். எனவே வமின் ஃபவாயிதில் கிராஅ அன்ன ஃபீஹா ஷகலன் லில் வக்தி பிமா யுஃபீத். எனவே மிகச்சிறந்த பிரயோசனம் என்னென்று சொன்னால், உங்களது நேரங்களை உங்கள் அதாவது நல்ல விஷயங்களில் பயன்படுத்துவது, அதில் ஒன்றுதான் வாசிப்பு. ஃபஇன்ன மிம்மா யுஸ்அலு அன்ஹுல் அப்து யௌமல் கியாமா அல் வக்த். கியாம நாளில் மனிதன் விசாரிக்கப்படுற விஷயங்கள்ல உள்ளதுதான் தன்னுடைய நேரத்தை அவன் எப்படி பயன்படுத்தினான், தன்னுடைய வாழ்நாளை எப்படி பயன்படுத்தினான். அன் உம்ரிஹி ஃபீம அஃப்னா, அவனது வயதை பற்றி அவன் விசாரிக்கப்படுவான், எப்படி அதை பயன்படுத்தினான் என்று. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஓய்வு என்பது மனிதனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். அந்த ஓய்வை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். அந்த நல்ல விஷயங்களில் முக்கியமானது வாசிப்பாகும். வீணானவைகளுக்கு பயன்படுத்தினால் நான் அல்லாஹ் இடத்துல அதற்கான விசாரணைகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நிஅமதானி, இரண்டு அருட்கொடைகள் இருக்கிறது. மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். அந்த அருட்கொடைகள் விஷயத்தில் மக்கள் அதிகமானவர்கள் நஷ்டப்பட்டு விடுகிறார்கள். ஒன்று அஸ்ஸிஹத்து வல் ஃபரா, அவனது ஆரோக்கியமும் அவனது ஓய்வு நேரமும் ஆகும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒமிம்மா யன்பகி லில் உகலா அன் யுஹிப்பு இலைஹி அவுலாதஹும் ஹுப்புல் கிரா. சிந்தனையுள்ளவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த வாசிப்பு பழக்கத்தை உண்டாக்க வேண்டும். இந்த வாசிப்பின் மீது அவர்களுக்கு விருப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஃபஇன்னஹா தஃப்தஹு மதாரிகஹும், அவர்களது அந்த புரிதலை, அவர்களது விளக்கத்தை, அவர்களது சிந்தனையை அது விரிவுபடுத்தி விடுகிறது. வதுகவ்வி ஷக்ஸியாத்திஹிம், அவர்களது ஆளுமையை அது வலுப்படுத்தி விடுகிறது. வதஜ்அலு மின்ஹும் நஷ்அன் வாஇயன் முத்ரிகன், அவர்களை விழிப்புணர்வு புரிந்துணர்வு கொண்ட ஒரு தலைமுறையாக மாற்றி விடுகிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் குழந்தைகளுடைய வயதுக்கு ஏற்றவாறு நூலகங்களை, லைப்ரரிகளை நீங்கள் அமைத்துக் கொடுங்கள். வீடுகளிலே சின்ன சின்ன பிரயோசனமான நூல்களை கொண்டு நிறைத்தவர்களை வாசிக்க விடுங்கள். அது அவர்களை ஈர்க்கக்கூடிய விதமாக, அவர்களை கவரக்கூடிய விதமாக அழகாக வடிவமைக்கப்பட்டு சிறந்த புத்தகங்களை நீங்கள் அவர்களுக்கு வாங்கி கொடுங்கள். நல்ல வரலாறுகளை நீங்கள் அவர்களை படிக்க வையுங்கள். அவர்களுக்கு ஆளுமைகளை வளர்ப்பதற்கு நீங்கள் வழிகாட்டுங்கள். அல்லாஹ் சொல்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமனாகிவிட முடியுமா? அல்லாஹ் கேட்கிறான். ஒருத்தன் அறிவாளி, ஒருத்தன் புத்திசாலி, ஒருத்தன் மடையன், ரெண்டும் சமனான்னு கேட்கிறான் அல்லாஹ். ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் இன்னமா யத்ததக்கரு உலுல் அல்பாப். என்னண்டா, சிந்திக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அறிந்தவர்கள் தான், உலுல் அல்பாப், புத்தியுள்ளவர்கள் தான் சிந்திக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றோம். கண்ணியமானவர்களே, நல்ல ஒரு ஹுத்துபா. இந்த ஹுத்துபாவிலே நானும் நீங்களும் பயனடைய வேண்டும். கடைசியாக ஒரு செய்தி, அதாவது இந்த வாசிப்பு பழக்கத்தை சம்பந்தப்படுத்துறதால, அதாவது உங்களுக்கு தெரியும், ஓமானில் மஸ்கட்டில் ஒரு பெரிய ஒரு எக்ஸிபிஷன் வருடாந்தம் செய்வாங்க. அது இம்முறையும் இந்த ஓமான் எக்ஸிபிஷன் சென்டர் திறந்திருக்கிறது 24ஆம் தேதியில இருந்து. நீங்கள் உங்களுக்கு தேவையான மார்க்க ரீதியான பல நூல்களை நீங்கள் அங்கே போய் பெற்றுக்கொள்ளலாம். தெரிந்தவர்களிடத்தில் நீங்கள் விசாரித்து அந்த எக்ஸிபிஷன், அதாவது புத்தக கண்காட்சி, பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் உங்களுக்கு கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் அதை விலை கொடுத்து வாங்கலாம், உங்களோட வீடுகளுக்கு கொண்டு வரலாம். அதையும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்தியவனாக, ஃபத்தகுல்லாஹ ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமூகமே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஜ்அலுல் கிராஅத்த மின் உசுசிமா தஅனூன பிஹி, நீங்கள் கவனிக்கக்கூடிய அடிப்படைகளில் ஒன்றாக, உங்களது முயற்சிகளின் அடிப்படைகளில் ஒன்றாக நீங்கள் கிராஅத், வாசிப்பு பழக்கத்தை உண்டாக்குங்கள். அதன் மீது நீங்கள் ஆசைப்படுங்கள். அதுதான் ஃபஹிய சிர்ரு தகத்துமி பைனல் உமம், முஸ்லிம் உம்மத்துக்கு மத்தியிலே நீங்கள் உயர்வடைவது எது என்பதை உங்களுக்கு சொல்லித் தருகிற ஒரு ரகசியமாக இருக்கிறது. வெற்றிக்கான ஒரு வழிகாட்டியாக, ஒரு ஒளிவிளக்காக இருக்கிறது. நீங்கள் பெருமானம் மிக்கவர்களாக ஆகுவதற்கான ஒரு பாதையாக இருக்கிறது என்பதை சொல்லி, ஹாதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். மீண்டும் ஒரு ஹுத்துபாவிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.